إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பான சகோதரர்களே, இன்றைய இந்த நற்சிந்தனை வகுப்பினூடாக எனக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பானது பித்அத் தொடர்பான பித்அத் ஓர் எச்சரிக்கை எனக்குரிய ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கின்றது. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தலைப்பினூடாக நாங்கள் பித்அத் என்றால் என்ன, அது இந்த சமூகத்துக்கு மத்தியிலே உருவாவதற்குரிய காரணிகளாக எவைகள் காணப்படுகின்றன, இந்த பித்அத்தினை செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் எவ்வாறு காணப்படும் என்பன போன்ற சில முக்கியமான விடயங்களை உங்களோடு இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். அன்பான சகோதரர்களே, நான் இந்த ஆரம்பத்திலே கூறி காட்டக்கூடிய இந்த செய்தியினை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த சமூகத்துக்கு இந்த பித்அத்துடைய தாக்கத்தை பற்றி, இந்த பித்அத் இந்த சமூகத்திலே அது எவ்வளவு பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது என்பது பற்றி எங்களுக்கு எச்சரிக்கை செய்திருப்பதை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்திதான், ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீதி கிதாபுல்லாஹ், நாங்கள் கூறக்கூடிய வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தையாக இருக்கக்கூடியது இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வழிகாட்டலை பொறுத்தவரை அதிலே மிகவும் சிறப்புக்குரிய எங்களுக்கு வழிகாட்டலாக இருப்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாக இருக்கின்றது. அதே போன்று இந்த மார்க்கத்திலே இந்த புதிதாக உருவாக்கக்கூடிய இந்த பித்அத் எனக்கூடிய இந்த விடயம் இருக்கின்றது, இதுதான் மார்க்கத்திலே மிகவுமே கெட்ட விடயமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, இந்த பித்அத் என்பது இது ஒரு வழிகேடாகும், இது ஒரு நூதன அனுஷ்டானங்களிலே உருவாகக்கூடிய ஒரு செயற்பாடாக இருக்கின்றது, இது எங்களை நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு மிகவும் பாரிய ஒரு விடயமாக இருப்பது இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எச்சரித்து கூறியிருப்பதை பார்க்கலாம். அன்பான சகோதரர்களே, இந்த பித்அத் என்றால் என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இஸ்லாத்திலே, இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு எந்த விடயங்களை எங்களுக்கு செய்யுமாறு காட்டி தந்திருக்கின்றார்களோ அது அல்லாமல் நாங்களாக புதிதாக மார்க்கம் என்ற அடிப்படையிலே அது அதனை செய்வதன் மூலமாக எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு விடயத்தை மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கி அதனை செய்வது அதுதான் பித்அத் என்பதாக வரைவிலக்கணப்படுத்தப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பித்அத்துகள் தொடர்பாக கூறுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்திதான், மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் ஒருவர் எங்களுடைய இந்த மார்க்கத்திலே புதிதாக இந்த பித்அத் ஒரு விடயத்தை புதிதாக மார்க்கம் என்ற பெயரிலே உருவாக்குகின்றார்களோ அந்த விடயத்தை பொறுத்தவரை அது அல்லாஹ்விடத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த விடயம்தான், இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்அத் என்பதாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே புதிதாக யாராவது ஒரு விடயத்தை உருவாக்குவார்களாக இருந்தால் அந்த விடயம் அது அல்லாஹ்விடத்திலே அது மறுக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது எனக்குரிய ஒரு செய்தியினை நாம் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியிலே கூறுகின்ற பொழுது, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் ஒருவர் ஒரு மார்க்கம் என்ற அவர் மார்க்கத்திலே இல்லாத ஒரு விடயத்தை செய்கின்றார்களோ அந்த விடயங்களும் அது மறுக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது, அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனக்கூடிய செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருப்பதை பார்க்கலாம். அன்பான சகோதரர்களே, இந்த பித்அத்தை பொறுத்தவரை இது எங்களுடைய இந்த சமூகத்துக்கு மத்தியிலே உருவாகுவதற்கு சில முக்கியமான காரணிகள் இருக்கின்றன. என்ன கா எதன் மூலமாக இந்த பித்அத் என்பது எங்களுடைய சமூகத்திலே அது உட்படுத்தப்படுகின்றது என்பதை நான் பார்க்கின்ற பொழுது, முதலாவது காரணியாக இருப்பதுதான் அறியாமை எனக்கூடிய அந்த ஜஹல் எனக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மார்க்கத்திலே எங்களுக்கு தெளிவில்லாத தன்மை, மார்க்கத்தினுடைய விளக்கங்கள், மார்க்க மார்க்கம் எதனை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது, ஒரு விடயத்தை நாங்கள் செய்கின்ற பொழுது அது மார்க்கத்திலே அது கூறப்பட்டிருக்கின்றதா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு இதனை கூறி காட்டியிருக்கின்றார்களா என்பது பற்றிய எங்களுக்கு அறிவு இல்லாத அந்த ஜஹல் எனக்கூடிய அந்த தன்மையின் மூலமாக இந்த பித்அத் தோன்றுவதற்கு மிகவும் அடிப்படையான ஒரு காரணியாக இருக்கின்றது.
அதே போன்று இன்னொரு காரணியாக நாம் பார்க்கின்ற பொழுது, நாங்கள் இந்த இந்த மார்க்கத்திலே இன்னும் சிலர் அவர்களுக்கு பித்அத் எனக்கூடிய இந்த விடயத்தை பொறுத்தவரை தாங்கள் அவர்கள் ஆலிம்களை பொறுத்தவரை அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய இந்த விடயம் மார்க்கத்திலே இல்லை என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவர்களால் அதனை விட்டு விலகிக் கொள்ள முடியாமலுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரணிதான் அவர்களுடைய மனோ இச்சைகளை அவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பதன் காரணத்தினால் அவர்களால் அந்த அவர்கள் செய்து கொண்டு வல்லமையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அதனை விட்டு விலகி அதிலே இருந்து அவர்களுக்கு மீளுவதற்குரிய சந்தர்ப்பம் இல்லாமல் இருப்பதை பார்க்கலாம். அடுத்ததாக அடுத்த ஒரு விடயம்தான் இந்த பித்அத் உருவாக்க முக்கியமான காரணம் தான் தங்களுடைய மூதாதையர்கள் அதே போன்று தாங்கள் யாரை அறிஞர்களாக எடுத்திருக்கின்றார்களோ இவர்களை கண்மூடித்தனமாக அவர்கள் மீது அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் அது சரியாகத்தான் இருக்கும், அவர்கள் எதை கூறினாலும் அவர்கள் மார்க்கத்திலே இருக்கக்கூடிய விடயத்தான் அவர்கள் கூறுவார்கள் என்ற அவர்கள் மீது நாம் கொண்ட குருட்டு நம்பிக்கையாக இருக்கின்றது. அவர்களை அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தியின் காரணத்தினால் அவர்களை அப்படியாக தக்லீத் எனக்கூடிய அவர்களை பின்பற்றக்கூடிய இதன் மூலமாக இந்த பித்அத் என்பது இந்த சமூகத்திலே நிலைத்திருப்ப இருப்பதை நாம் பார்க்கலாம். அடுத்த ஒரு காரணிதான் இந்த பித்அத்தை பொறுத்தவரை இந்த மார்க்கத்திலே எங்களுக்கு ஹதீஸ்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய குர்ஆனிலே அவர்கள் மாற்றத்தை உண்டு பண்ண முடியாது. ஆனால் ஹதீஸ்களை பொறுத்தவரை இதிலே பலவீனமான ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாத சில ஹதீஸ்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஹதீஸ்களை எடுத்து வைத்துக் கொண்டு அதனை வைத்து அவர்கள் அமல் செய்யக்கூடிய அந்த பலவீனமான ஆதாரத்திலே எடுத்துக்கொள்ள முடியாத மௌலுவான இட்டுக்கட்டப்பட்ட இப்படியான செய்திகளை அவர்கள் ஆதாரங்களாக வைத்துக் கொண்டு இந்த பித்அத்தினை அவர்கள் அரங்கேற்றக்கூடிய இந்த செயற்பாடுகளை பார்க்கலாம். அன்பான சகோதரர்களே, இந்த பித்அத் உருவாவதற்கு இன்னும் நிறைய காரணிகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த இடத்திலே உங்களுக்கு சில முக்கியமான காரணிகளை மாத்திரம் நான் இந்த இடத்திலே தொட்டு காட்டினேன். அன்பான சகோதரர்களே, இந்த பித்அத் இது இந்த சமூகத்துக்கு மத்தியிலே ஏற்படுவதன் மூலமாக இந்த சமூகத்திலே அதிகமான பல விடயங்களிலே தவறுகள் ஏற்படுவதை, மார்க்கம் என்ற பெயரிலே அதிகமான தவறுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம்.
இந்த பித்அத்வாதிகளை பொறுத்தவரை இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கத்திலே ஹவுலுல் கௌசர் எனக்கூடிய அந்த தடாகத்திலே ஆஹ் அனைவரும் அவர்கள் ஹவுதுல் கௌசர் எனக்கூடிய அந்த தடாகத்திலே நீர் குடி நீர் குடிப்பதற்காக வேண்டி அந்த இடத்திலே வந்து கொண்டிருப்பார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வரக்கூடியவர்களை அவர்களும் அறிந்து கொள்வார்கள், இவர்கள் என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் என்று அறிந்து கொள்வார்கள். அப்பொழுது மலக்குமார்களால் அந்த இடத்திலே சிலர் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், ஏன் இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்திலே கூறப்படும், இவர்கள் நீங்கள் மரணித்ததன் பின்னால் இந்த மார்க்கத்திலே புதிதாக உங்களுக்கு தெரியாத அதிகமான விடயங்களை உருவாக்கியவர்கள் எனக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கலாம். இந்த பித்அத்தினை செய்யக்கூடியவர்கள் அதே போன்ற இந்த பித்அத்துகளை உருவாக்கக்கூடியவர்கள் தண்டனையாக இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினை எச்சரித்து கூறியிருப்பதை நாம் பார்க்க முடியும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ்ஜத்துல் வதாவிலே அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வசனத்தை நாம் புரிந்து கொண்டாலே இந்த மார்க்கத்திலே நாம் எந்த விடயங்களையும் உட்படுத்த முடியாது எனக்குரிய ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தாலா தனது திருமறையில கூறுகின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த நாளையிலே இந்த தினத்திலே உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் பூர்ணமாக்கி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, இந்த இந்த அல்லாஹ்வுடைய நிஅமத் இந்த மார்க்கத்துக்கு கிடைத்திருக்கின்றது. வரலீது லக்கும் இஸ்லாம் தீனா, இந்த மார்க்கத்தை தான் அல்லாஹ் தஆலா தன்னிடத்திலே மார்க்கமாக அவன் பொரிந்து கொண்டிருக்கின்றான் எனக்குரிய இந்த செய்தியினை நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய இந்த வசனத்திலே இருந்து நாம் வழங்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது, எங்களுடைய இந்த மார்க்கத்திலே நாம் எந்த ஒரு விடயத்தையும் பித்அத்துக்களை நாம் அதிலே உட்புகுத்த முடியாது. இந்த மார்க்கம் பூர்ணப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. யாரும் எந்த ஒரு விடயத்தையும் இதனை மார்க்கமாக நாம் அதனை செய்வதற்கு எந்த ஒரு அதிகாரம் எங்களுக்கு கிடையாது எனக்கூடிய இந்த செய்தியினை நாம் பார்க்க முடியும். அன்பான சகோதரர்களே, இந்த பித்அத் எனக்கூடிய விடயத்திலே நாம் மிகவும் முக்கியமாக கவனம் எடுத்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு எந்தெந்த விடயங்களை எங்களுக்கு செய்யுமாறு எங்களுக்கு கூறி காட்டியிருக்கின்றார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்து நடந்து, எவைகளை விட்டு எங்களை தடுத்து எவைகளை செய்வதன் மூலமாக அது தீமை கிடைக்கக்கூடிய காரியங்களாக இருக்குமோ அவைகளை விட்டும் அல்லாஹ் தாலா எங்களை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.